ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நம்ம தமிழ் இலக்கணத்துல என்ன பார்க்கணும்னா பண்பு பெயர் புணர்ச்சி பார்க்குறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. பண்பு பெயர் ஃபர்ஸ்ட் வந்து ஈறு போதல், அதாவது நிலைமொழியில் உள்ள கடைசி எழுத்து வந்து போயிடும். நெக்ஸ்ட் இடை உகரம் வந்து ஈயாதல், அந்த ஊ வந்து ஈயா மாறும். ஆதி நிடல்னா குறில் எழுத்து வந்து நெடில எழுத்தா மாறும். அடி அகரம் வந்து ஐ ஆதல், ஆ வந்து ஐயா மாறும். தன்னொற்று இரட்டல். நெக்ஸ்ட் முன்னின்ற மெய் திரிதல். நெக்ஸ்ட் இனமிகல், அதாவது மெல்லின எழுத்துக்களுக்கு வல்லின எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் வரணும் அந்த மாதிரி. நெக்ஸ்ட் இணையோம்னா அந்த சூ வந்து கெட்டு போய் சூ அந்த எழுத்து வந்து மறைந்து போயிடும். இதான் வந்து பண்பிற்கேற்ப. இதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்குறோம். பெருவழி எப்படி பிரிக்கலாம்? பெருமை பிளஸ் வலின்னு பிரிக்கலாம். பெருமை பிளஸ் வலின்னு பிரிக்கலாம். இங்க மை வந்திருக்கா, அப்ப என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும்? ஈறு போதல், ஈறு போதல் விதியை யூஸ் பண்ணணும். இந்த ஃபர்ஸ்ட் லா யூஸ் பண்ணணும். ஈறு போதல்னா என்ன போயிடும்? அந்த மை வந்து மறைஞ்சு போயிடும். அப்ப மறைஞ்சு போயிட்டு நமக்கு என்ன வரும்? பெரு பிளஸ் வலின்னு வரும். பெரு பிளஸ் வலி பெருவழி. நமக்கு இது வந்து ஆன்சர் வந்துடும், பெருவழி இப்படி வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பெரியன் பார்க்கிறோம். பெரியன், பெரியன் எப்படி பிரிக்கிறோம்? பெருமை பிளஸ் அண்ணன் பிரிக்கிறோம். பெருமை பிளஸ் அண்ணு இப்படி பிரிக்கிறோம். இதுல என்னென்ன நம்ம ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும்? ஈறு போதல் ஃபர்ஸ்ட் ரூல் வந்து ஈறு போதல். ஈறு போதல்னா என்ன? இந்த நிலை, இதான் வந்து நிலைமொழின்னு சொல்லுவோம், இதான் வந்து வருமொழின்னு சொல்லுவோம். அப்ப நிலைமொழியில் உள்ள கடைசி எழுத்து வந்து மறைந்து போயிடும். மறைஞ்சு போயிட்டா எப்படி வரும்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பண்பு பெயர் புணர்ச்சியில இடையுகரம் ஈயாத, அதை பேஸ் பண்ணி பார்ப்போம். பெரியன் எப்படி பிரிக்கலாம்? பெருமை பிளஸ் அண்ணன் பிரிக்கலாம். ஈறு போதல் என்ன? நிலைமொழியில் உள்ள கடைசி எழுத்து மறைந்து போய்விடும். அதான் ஈறு போதல், மறைஞ்சு போயிடும். இதான் நிலைமொழி, இது வருமொழி நமக்கு தெரியும். நிலைமொழியில் உள்ள கடைசி எழுத்து மறைந்து போதான் ஈறு போதல். அப்ப பெரு பிளஸ் அண்ணன் வரும். நெக்ஸ்ட் இந்த ரூவை நம்ம எப்படி பிரிக்கலாம்? இர் பிளஸ் ஊவா பிரிக்கலாமா? இர் பிளஸ் ஊவா பிரிக்கலாம். இந்த ஃபாலோ இதை ஃபாலோ பண்ணுங்க. இடை உகரம் ஈயாதல், இதை பேஸ் பண்ணி போடுவோம். இடை உகரம், இடை உகரம் எப்படி மாறுமா? ஈயா மாறும். ஈ ஆதல் அப்படி மாறும். அப்ப நமக்கு இந்த ஊ வந்து போயிடும். இடை உகரம் ஈயாதல், ஊ போயிட்டு அதுக்கு பதிலா ஈ வந்துடும். அப்ப பே இர் பிளஸ் ஈ பிளஸ் அன். அப்ப இர் பிளஸ் ஈ சேரும்போது எப்படி ஆகும்? பெரி, பெரி பிளஸ் அன்னு அப்படி மாறும். நெக்ஸ்ட் இதுக்கு ரெண்டுக்கு இடையில நமக்கு என்ன வரும்னா, இதுல காட்டுறேன். பெரி பிளஸ் இடையில ஈ வரும் பிளஸ் அன். இதுல வந்து ஒரு புது ரூல்ஸ், யகரம் வந்து வருது. இதுல இடையில யகர உடம்படு மெய் வருது, ஈ வருது. அப்ப இ பிளஸ் ஆ சேரும்போது என்ன ஆகும்? பெரியன் அப்படி மாறிடும். இ பிளஸ் ஆ சேரும்போது என்ன? யா, பெரியன். இது வந்து நமக்கு இது வந்துரும். நெக்ஸ்ட் இதை பேஸ் பண்ணி அப்படியே அதை எல்லா அந்த ரூல்ஸை பேஸ் பண்ணி அப்படியே எல்லாம் பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் இதை பேஸ் பண்ணி பார்ப்போம். ஆதி நீடல் அதை பேஸ் பண்ணி ஒரு சம் பார்ப்போம். முதூர் எப்படி பிரிக்கலாம்? முதுமை பிளஸ் ஊர். முதுமை பிளஸ் ஊரா பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் ரூல் என்ன நமக்கு? ஈறு போதல். ஈறு போதல்னா என்ன? நிலைமொழியில் உள்ள கடைசி எழுத்து மறைந்து போயிடும். அப்ப ஈறு போதல்னா இந்த மூ இதான் வந்து நிலைமொழி. நிலைமொழியோட கடைசி எழுத்து மை வந்து மறைஞ்சு போயிடும். அப்ப முது பிளஸ் ஊருன்னு வரும். நெக்ஸ்ட் நமக்கு என்ன? ஆதி நீடல். ஆதி நீடல்னா நிலைமொழியில் உள்ள முதல் எழுத்து குறில் எழுத்தா இருக்கா, அதுக்கு வந்து நெடில் எழுத்து வரும். அதான் வந்து ஆதி நீடல் அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப மூவா மாறும், இப்படி மாறும். இங்க நீங்க எழுதிங்க ஆதி நீடல் ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிருக்கோம். ஆதி நீடல். நெக்ஸ்ட் பாருங்களேன், இங்க மூ இந்த தூ எப்படி பிரிக்கலாம்? நம்ம இத்து பிளஸ் ஊவா பிரிக்கலாம். பிளஸ் ஊ. நெக்ஸ்ட் இது வந்து நமக்கு என்ன? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் ஒரு ரூல்ஸ் இருக்கா? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். அப்ப ஊ வந்து ஓடி போயிடும் அர்த்தம். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். மெய்யை மட்டும் வச்சுட்டு ஊ வந்து மறைஞ்சு போயிடும். அதான் அந்த ரூல்ஸ். மெய்விட்டு ஓடும். அப்ப போயிடுச்சுன்னா மெய்யை மட்டும் வச்சுட்டு அது போயிடும். அப்ப மூ எத்து இந்த ஊ வந்து உயிர்வரை உக்குரல் மெய்விட்டு ஓடும். ஊ வந்து போயிடும், மெய் எழுத்து மட்டும் இருக்கும். பிளஸ் ஊ இங்க என்ன இருக்கு? ஊ இருக்கு. நெக்ஸ்ட் நமக்கு என்ன தெரியும்? இத்து பிளஸ் ஊ சேரும்போது தூண் வரும். என்னது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே ஒரு ரூல்ஸ் இருக்கா, அதை ஃபாலோ பண்ணி அப்ப மூ இத்து பிளஸ் ஊ சேரும்போது தூண் வரும். மூதூர் இப்படி வரும். நெக்ஸ்ட் பைந்தமிழ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பண்பு பெயர் புணர்ச்சியில அடி அகரம் ஐயாதல் இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து இதை போடுவோம். பைந்தமிழ் எப்படி பிரிக்கலாம்? பசுமை பிளஸ் தமிழா பிரிக்கலாம். பசுமை பிளஸ் தமிழ். இப்ப எப்பயும் போல ஃபர்ஸ்ட் ரூல் என்ன? ஈறு போதல். ஈறு போதல்னா நிலைமொழியில் உள்ள கடைசி எழுத்து மறைஞ்சு போயிடும். ஈறு போதல். ஈறு போதல் ரூல்ஸ் படி பசு பிளஸ் தமிழ் அப்படின்னு வரும். ஈறு போதல்னா நிலைமொழியில் உள்ள கடைசி எழுத்து மறைஞ்சு போயிடும். இந்த மை வந்து போயிரும். பசு பிளஸ் தமிழ் வந்துச்சா? நெக்ஸ்ட் அடி அகரம் ஐயாதல். அடி அகரம் ஐயாதல்னா வேற உண்மையில ஃப்ரெண்ட்ஸ், இந்த நிலைமொழியில் உள்ள முதல் எழுத்து இருக்குல்ல, பா இருக்குல்ல, அந்த பா வந்து எப்படி மாறும்னா அந்த அகரம் வந்து போயிடும். இப்ப பாவை எப்படி பிரிக்கலாம்? இப்பு பிளஸ் ஆன் பிரிக்கலாம். இப்பு பிளஸ் ஆன் பிரிக்கலாம். அகரம் வந்து போயிடும். ஆ போயிட்டு அதுக்கு பதிலா ஐ வந்துரும். புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? பாக்கு வந்து பா எப்படி பிரிக்கலாம்? இப்பு பிளஸ் ஆ பிரிப்போம். அடி அகரம் ஐயாதல்னா அந்த ஆக்கு பதிலாக ஐ வரும்னு அர்த்தம். அப்ப இந்த ஆ வந்து போயிடும், இப்பு பிளஸ் ஐன்னு வரும். பிளஸ் தமிழ், சாரி சு இருக்குங்க, பிளஸ் தமிழ். நெக்ஸ்ட் இப்பு பிளஸ் ஐ என்ன? பை. இங்க இருக்க என்ன? சு இருக்கு, பிளஸ் தமிழ். நெக்ஸ்ட் இணையவும் ஒரு ரூல்ஸ் இருக்கு. இணையவும்னா இந்த சு வந்து மறைஞ்சு போயிடும் அர்த்தம். இணையவும்னா அந்த சு வந்து கெட்டது. அப்ப நமக்கு எனக்கு பை பிளஸ் தமிழ் வரும். லாஸ்ட் இனமிகள் ஒரு ரூல்ஸ் இருக்கா? இனமிகள்னா இன எழுத்து வரும்னு அர்த்தம். தாக்கு இனமான எழுத்து என்ன? தா வந்து மெல்லி, சாரி, தாக்கு இனமான, தாக்கு வந்து வல்லினம், வல்லினுக்கு இனமான எழுத்து என்ன? மெல்லினம் வரும், இந்து வரும். அப்ப பைந்தமிழ்னு வரும். இனமிகள், இனமிகள்னா வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்து வரும், மெல்லின எழுத்துக்களுக்கு வல்லின எழுத்துக்கள் இன எழுத்துக்களா வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற டாப் ஃப்ரெண்ட்ஸ் நெட்டிலை பார்க்குறோம். நெக்ஸ்ட் நம்ம நெட்டிலை பார்க்கறதுக்கு முன்னாடி பண்பு பெயர் புணர்ச்சியில தன்னொற்று இரட்டல் இதுவரை நம்ம பார்த்துட்டோம். அடியகரம் ஐயாதல் வர பார்த்தாச்சு. தன்னொற்று இரட்டல் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப நெட்டிலை நம்ம எப்படி பிரிப்போம்? நெடுமை பிளஸ் இலையா பிரிப்போம். நெடுமை பிளஸ் இலை. எப்பயும் போல ஃபர்ஸ்ட் ரூல் என்ன? ஈறு போதல். ஈறு போதல்னால நிலைமொழியில் உள்ள கடைசி எழுத்து மறைஞ்சு போயிடும். அதான் ஈறு போதல். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரூல்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இதுக்கு வரும், பண்பு பெயர்ல அடிக்கடி வந்துட்டே இருக்கும். அப்ப நெடு பிளஸ் இலைன்னு வரும். நெடு பிளஸ் இலை. நெக்ஸ்ட் தன்னொற்று இரட்டல்னா இந்த டூக்கு இட்டு வரும்னு அர்த்தம். அப்ப நெ it two plus இலை. நெக்ஸ்ட் நமக்கு என்ன தெரியும்? இந்த டூ எப்படி பிரிக்கலாம்? நம்ம இட்டு பிளஸ் உவா பிரிக்கலாம், பிளஸ் இலை. நெக்ஸ்ட் நமக்கு தெரியும் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் ஒரு ரூல்ஸ் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். அதுபடி ஊ வந்து மறைஞ்சு போயிடும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். மெய்விட்டு ஓடும்னா ஊ வந்து மறைஞ்சு போயிடும், இந்த இட்டு மட்டும் அப்படியே இருக்கும், பிளஸ் இலை. நெக்ஸ்ட் நமக்கு என்ன தெரியும்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கா? அதை பேஸ் பண்ணி நம்ம எப்படி மாறும்? நெட்டு இந்த இட்டும் டி ஈயும் சேரும்போது டீயா மாறும், நெட்டிலை. இதே மாதிரிதான் உங்களுக்கு இதே ரூல்ஸ் தான் வெற்றிலைக்கும் வரும். வெற்றிலைக்கும் இதே ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஈறு போதல், அப்புறம் வந்து உயிர் இந்த ஈறு போதலுக்கு எடுத்துட்டு தன்னொற்று இரட்டல். இங்க வந்து தன்னொற்று இரட்டல் வரும்.
தன்னொற்று இரட்டல், ஈறு போத தன்னொற்று இரட்டல், அப்புறம் உயிர் வரி உக்குரல் மெய்விட்டோடு லாஸ்டா வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அதை ஃபாலோ பண்ணி தான் இதுக்கும் நெற்றிலைக்கு வெற்றிலைக்கு இதே தான் வரும், நெற்றிலைக்கு இதே தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்ப்போம்.